எதிர் வருகின்ற குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது, கோச்சாரத்தின்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எங்கெல்லாம் நல்லது நடக்குங்க. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கெல்லாம் நல்லது நடக்கும், எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கவனமாக அதிக இருக்கணுங்கிற இடங்கள்ல என்ன செய்து நீங்கள் கொஞ்சம் தற்காத்து கொள்ளலாம் இப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல இந்த குரு பெயர்ச்சி எப்பொழுது நடக்கின்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று தற்பொழுது எங்கே இருக்கார்? மேச ராசியில் குரு இருக்காருங்க. அவர் பெயர்ச்சியாகி ரிஷபராசிக்குள்ளே நகர்றாருங்க. ரிஷபராசிக்குள்ளே போயிட்டு இப்போ பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் பலாபலன்களை அவர் வழங்கப் போகின்றார் உங்களுடைய ராசிக்கு. ஏன்னா குரு வந்து ஒரு முழு முதற் சுபக்கிரகம்ங்க. பொதுவாகவே குரு பெயர்ச்சி நடக்கின்ற பொழுது நன்மைகளின் அளவு சற்று அதிகமாக இருக்கும். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எங்கெல்லாம் நன்மைகளை கொடுக்க இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். எங்கெல்லாம் நன்மைகள், எங்கு கவனமாக இருக்கணும், என்ன பரிகாரம், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பெயர்ச்சி என்ன பலன்களை வழங்க இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். மிதுனம் மிதுன ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் மிருகசீரிட நட்சத்திரத்தினுடைய மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை முழு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்தினுடைய முதல் மூன்று பாதம், இதில் பிறந்தவங்க அனைவருமே மிதுன ராசிக்குள்ளாக தாங்க வருவீங்க. ஆகச்சிறந்த அறிவாளிகள், எதையுமே தனது அறிவார்ந்த பார்வையில் பார்க்கக்கூடியவர்கள், புத்திசாலித்தனம் மிக்கவர்கள். இவங்களை எங்கே சுற்றினாலும் அறிவை முதன்மைப்படுத்துகின்ற ராசி இந்த மிதுன ராசிங்க. இவர்களுக்கு இந்த குரு பெயர்வின் மூலமாக சாதகமான இடம்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திலிருந்து குரு தற்பொழுது பனிரெண்டாம் இடத்திற்கு நகர்வு பெறுகிறார். பனிரெண்டிலே குரு அமர்வது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது, விரய குரு அப்படின்னு பேருங்க. இருந்தாலும் பிற கிரகங்களினுடைய அமர்வுகள் ஓரளவு நல்ல நிலைகளில் இருக்குது. சரி, முதல்ல எங்கெல்லாம் மிதுன ராசிக்காரங்களுக்கு நன்மை உண்டு இந்த குரு பெயர்ச்சியில் அப்படிங்கிறத முதல்ல முதன்மைப்படுத்தி பார்த்துருவோம். அந்த விதத்தில் மேச அதாவது மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு பயிற்சியாகின்ற இந்த குரு பகவானால் தற்பொழுது வெளிநாட்டு யோகம். யாரெல்லாம் நிறைய பேர் படிச்சிங்கன்னா நம்ம ஊரில் தான் படிப்பாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிப்பாங்க. படிப்பு எல்லாம் இங்கே வேணும், ஆனால் பணம் சம்பாதிக்கிறது, சர்வீஸ் பண்ணுறது வெளிநாட்டுக்கு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இருக்கின்ற நண்பர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம். ஏற்கனவே சொந்த ஊரை விட்டுட்டு வெளிநாடுகளில் இருப்பாங்க, அங்கே பிஆர் கிடச்சிருக்காது, சிட்டிசன்ஷிப் கிடச்சிருக்காது. அதற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நீடித்து வெளிநாடுகளில் தங்குவதற்கான அந்த அரசு சார்ந்த உரிமம் கிடைக்கின்ற ஒரு நல்ல காலகட்டம். ஆக மொத்தத்தில் மிதுன ராசி நேயர்களுக்கு வெளிநாட்டு யோகம் சிறப்பாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இரண்டாவதாக சுப விரயங்களை செய்வதற்கு ஒரு அற்புதமான காலகட்டம்ங்க. மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு நான்கு ஐந்து மாதங்களாகவே உடல் ரீதியான சில தொந்தரவுகளில் நீங்கள் இருப்பீங்க. அந்த உடல் தொந்தரவுகள் தற்பொழுது உங்களுக்கு சின்ன சின்ன மருத்துவ தொந்தரவுகள் அனைத்தும் படிப்படியாக குறையும். ஏன்னா நீங்கள் அதை சுப நிக சுப விரயங்களாக மாற்றிருங்க. நீண்ட நாளாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் எப்போவோ ஒரு நாள் வீடு கட்டுறதுக்காக ஆரம்பிச்சிருப்பார், இவ்வளோ நாளாக கட்டியிருக்க முடியாது, இல்லை பேஸை போட்டிருப்பீங்க, அது அப்படியே கொஞ்சம் சுவர் வரைக்கும் எழும்பிருக்கும், மோல்டே போட்டிருக்க மாட்டீங்க. அந்த கட்ட ஆரம்பித்து நிற்கப்பட்டிருந்த பழைய வீடுகளை கட்டி முடிப்பது, ரீஒர்க் பண்ணுறது, இவற்றுக்கெல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பானது ஒரு நல்ல காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. அதேபோல் தொழில் சார்ந்து செய்ய வேண்டிய முதலீடுகள் அல்லது தொழிலில் இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ், சிலர் வந்து இந்த பொருள்லாம் மாற்றணும், இந்த மிஷின்லாம் மாற்றணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்களே, அவங்க தொழிலுக்காக முதலீடு, பண முதலீடு இல்லாமல் இருக்கின்ற பொருள் முதலீடுகள், அதாவது ஒரு மிஷின் வாங்கி போடணும், இடத்த கொஞ்சம் விரிவுபடுத்தணும், ஒரு பில்டிங் கட்டணும், இந்த மாதிரியான விஷயங்கள், தொழில் சார்ந்த கட்டடங்கள், தொழில் சார்ந்த மிஷினரிஸ், இவற்றையெல்லாம் வாங்குவதற்கு இது ஆகச்சிறந்த காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, உங்களுக்கு செலவுகள் உண்டு, அந்த செலவுகளை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய சாமர்த்தியம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். இரண்டாவதாக வீடு கட்டுற யோகம், வண்டி வாகனங்களை வாங்குகிற யோகம் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக உண்டுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, குடும்பத்தில் அடிக்கடி சுப நிகழ்வுகள் நடக்கும். அது உங்களுக்கு நடக்கலாம் அல்லது உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு நடக்கலாம். அந்த சுப நிகழ்வுகளுக்கான சுப விரயங்களை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? அதற்கு இது சிறப்பான காலகட்டம். நீண்ட நாளாக வேலை கிடைக்கல அப்படிங்கிற கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற காலகட்டம். அது கொஞ்சம் உள்ளூரில் தேடுறதை விட கொஞ்சம் வெளியூரில் தங்கி வேலை பார்க்குற மாதிரியான அமைப்புகளில் வேலை தேடினீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மிதுன ராசினியர்களுக்கு டக்குன்னு வேலை கிடச்சிரும். அஞ்சு கிலோமீட்டர் பக்கத்தில் கம்பெனி இருக்குன்னு தேடுற கிடைக்காது. ஒரு ரெண்டு மணி நேரம் ட்ராவலில் போய் அங்கே தங்கி தானே வேலை பார்க்கணும், அங்கே தேடுங்க கிடைக்கும். அதேபோல் வெளியூர் வேலை வாய்ப்புகள் சிறப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் வேணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு பத்தில் ஏற்கனவே ராகு இருக்கார், இப்போ பத்தாம் அதிபதி பன்னிரெண்டில் மறைகிறார். வெளியூர் வேலை வாய்ப்பும் கிடைக்கும். உத்தியோகத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் மாற்றங்கள் கிடைக்கின்ற ஒரு நல்ல காலகட்டம். அந்த விதத்தில் இது மிக சிறப்பான காலகட்டம். இந்த ஆன்மீகம் சார்ந்து பயணங்கள் இருக்கிறவங்க, ஆன்மீகம் சார்ந்து தொலைதூர யாத்திரைகள் போகணும்னு நினைக்கிறவங்க, ஆன்மீக காரியங்களை முன்னெடுத்து நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அது சிறப்பான காலகட்டங்க. பல பேர் கோயில் கட்டுற திருப்பணிகள் ஆரம்பிப்பீங்க. நம்மளால் முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த சில காரியங்களை முடிச்சு வைப்பீங்க. ஊரில் பெரு பெரிய பெரிய இடங்கள்ல இருந்தெல்லாம் சில சிலவங்க உங்களை முன்னிலைப்படுத்தி சில பொது காரியங்களை செய்வாங்க. அதனால் ஊர் மத்தியில் ஒரு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் வேறு எங்கே உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா திருமணம்லாம் நடைபெறும். திருமணத்தை பற்றியெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. திருமணம் ஏன்னா ஒன்று கொஞ்சம் தாமதமாக கொஞ்சம் அதிக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சில விஷயங்கள் தான். திருமண அமைப்புகள் கைகூடி வரும், புத்திரபாக்கியம் கைகூடி வரும். ஏன்னா கோச்சாரம் வந்து திருமணத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் பெரிய அளவில் தடை பண்ணாது. கொஞ்சம் முன்பின் தாமதமாகி கிடைக்கும், ஆனால் கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுங்க. நீண்ட நாளாக உங்களுக்கு புரியாமல் இருந்த ஒரு கருத்து, நீண்ட நாளாக உங்களுக்கு புரியாத புதிராக இருந்த பல கேள்விகளுக்கு இந்த வருடம் விடை கிடைக்கும். இந்த ஏ இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு குரு பெயர்ச்சி ஆகிறார். மே மாதம் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரை அங்கே இருக்க போகிறார். எட்டு பன்னிரெண்டாம் இட தொடர்பில் இருக்கிறார். பல சூக்ஷ்மங்கள், பல ஆன்மீக குருநாதர்களின் தொடர்பு, பல ஆன்மீக அனுபவங்கள், வெளிநாட்டு வாய்ப்புகள், சுத்த முடியாத பார்க்க முடியாத இடத்தெல்லாம் பார்த்துட்டு வர்றது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சிறப்பு. சரிங்க. எங்கே கவனமாக இருக்கணும், அதை கவனமாக இருக்கணும் இடம் கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. என்னென்னா எங்கே கவனமாக இருக்கணும்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் செலவுகளை அதிகமாக செஞ்சுருவீங்க.
அதனால் பொருளாதார ரீதியாக அதிக விரயங்கள் ஏற்பட்டுரும். கையில் இருக்குது செஞ்சிட்டோம் பரவாயில்ல. ஒரு சிலருக்கு கடன் வாங்கி செய்ய வேண்டியிருக்கும். அந்த கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. ஆனால் இதில் சிறப்பில் ஒன்று என்னென்னா, இந்த தொழிலுக்காக பேங்க் லோன், கல்விக்காக பேங்க் லோன், வீட்டுக்காக பேங்க் லோன், வங்கி கடன் எதிர்பார்க்குறவங்களுக்கு வங்கி கடன் கிடைக்கும். அதுக்கு சிறப்பு. ஆனால் இங்கே பாருங்கள், அடைக்க வேண்டியது நீங்கள் அதை ரொம்ப மனசில் வச்சுக்கணும். அளவுக்கு அதிகமாக வாங்கி செலவுகள் அதிகம் நடைபெறுகின்ற காலகட்ட நண்பர்களே, அதை சுப செலவாக மாற்றிக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம். அந்த சுப செலவு உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். எல்லை மீறி கடன் சுமைகளில் போய் சிக்கிக்காமல் அதை பார்த்துக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? கடன் அமைப்புகளை ஒரு கட்டுக்குள்ளே வச்சுக்கிடணும். இரண்டாவது, இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியம் மேம்பட்டுரும். ஆனால் அப்பப்போ ஏதாவது ஒரு உடல் சார்ந்த தொந்தரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. ஹெல்த்தில் அப்பப்போ ஒரு தொந்தரவுகள் எட்டி எட்டி பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டே இருக்கும். மருத்துவ செலவுகளை வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு சுப நிகழ்வை தொடங்கினாலும், ஒரு வீடு கட்டுறது, ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, ஒரு திருமணம் பண்ணுறது, எந்த சுப நிகழ்வை நடத்தினாலும் பத்து ரூபா செலவாகும்னு நீங்கள் எஸ்டிமேஷன் போட்டு உள்ளே இறங்குவீங்க. ஆனால் செலவு பன்னிரெண்டு ரூபா பதிமூணு ரூபான்னு இழுத்துட்டு போயிடும். கட்டுக்கடங்காத செலவுகளை ஏற்படுத்தும். ஆக முன்கூட்டியே திட்டமிட்டு செலவுகளில் ஈடுபடுறது சிறப்பு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடணும். உடல்நிலை, செலவுகள், கடன் அமைப்பு, இந்த மூணை தாங்க நீங்கள் முதன்மையாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். சரிங்களா? அப்போ ஏன் நான் வீட்டை கட்ட சொல்கிறேன்? செலவாக போகுது, கடன் வாங்கி உருப்படியாக செலவு பண்ண போகிறதில்ல, அது வீட்டுக்காக செலவு பண்ணிடுங்க. அது குழந்தைகளுடைய படிப்பு கொஞ்சம் மந்தமாக இருந்திருக்கும் கடந்த காலகட்டங்களில். இப்போ குழந்தைங்க நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அதில் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தாயாருடைய மருத்துவ தொந்தரவுகள் இருந்திருக்கும், இப்போ மருத்துவம் பார்ப்பீங்க, மருத்துவ செலவாகும், ஆனால் தாயாரோட உடல்நிலை மேம்பட்டுரும். அதில் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பு. சரிங்களா? நான் உங்களுக்கு சுற்றி சுற்றி எங்கே கவனமாக இருக்கணும்னு சொல்கிறேன், மூணே விஷயம் தாங்க. விரைய செலவுகள் திட்டமிடாமல் அதிகமாக பண்ணிடுவீங்க, அடிக்கடி தேவையில்லாத கடன் தொந்தரவுகளில் போய் சிக்கிடுவீங்க, உடல் நலத்தில் கொஞ்சம் பார்த்து இந்த மூணு விஷயங்களை நீங்கள் கவனிச்சு இருந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் போதுமானது. மிதுன ராசினியர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல குரு பெயர்ச்சியாகவே அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த குரு பெயர்ச்சி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதமானம் நன்மையும் ஐம்பது சதமானம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குங்க ஐயா. சரிங்களா? என்ன பரிகாரம் செய்யலாம்? இங்கெல்லாம் பிரச்சனைன்னு சொல்லிட்டேன். அப்போது அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டு அதிக செலவு செய்யாமல் கொஞ்சம் இறுக்கி பிடிக்கணும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கஞ்சனாக இருக்கணும்னு நான் சொல்லலை, திட்டமிட்டு செலவுகளை பண்ணணும். ஆக எந்த செயலையும் திட்டமிட்டு செய்வது, முன்கூட்டியே யோசித்து செய்வது பரிகாரமாக அமையும். ஏன் அப்போ தான் போய் சிக்க மாட்டீங்க. ஆக முன்கூட்டியே திட்டமிடல் தலை சிறந்த பரிகாரம். அனைத்து மிதுனராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி.